నేను తీసుకొని పోతాను. సరే, కొంతసేపు టీ తాగే వరకు తర్వాత నేను వచ్చేస్తాను.
போகலாம். మీరు போ, அங்க நிக்காதீங்க, போ அங்க நிக்காதீங்க.
డాడీ బా పొర அதை எடுத்துடு, அவளுக்கும் கொடுத்துரு.
பிஸ்கெட் எடுத்துங்க. யார்?
எடுத்துடுறேன். ஹாய். யார? பட்டு
கொடுங்க. சரி சரி.
தள்ளி உட்காந்து அப்புறம் உங்கள் முகத்தை காட்டணும் பயமாக இருக்குன்னு க்ளோஸாக தள்ளி வச்சு உட்காரு. ஏன் பா கமெண்ட் போடாமல் யார் பார்த்து லைக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் ஷோ ஆகலையா? ஏன் எனக்கு கமெண்டே வரல? வருதே, இப்போ கமெண்ட் போடலை. யார் இருக்கீங்க? ஆறு பேர் பார்க்குறீங்க. ஹாய் அக்கா. ஹாய் நவீன். என்னம்மா சச்சு ஆள் இல்லை, நானாச்சும் கமெண்ட் பண்ணுறேன்னு பண்ணுறேன் சச்சு. ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்க? சூடாக இருக்கு டீ. ஆறு எங்கள் வீட்டில் நைட் டின்னர் டீ தான், வெறும் டீ, வேறு ஒன்றும் இல்லை. பொரெல்லாம் சாப்பிடுவீங்களா? உங்கள் ஊரில் பொறைக்கு என்ன பேர் சொல்கிறீங்க? இதோ இதுக்கு பேர் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் இதை பொறன்னு சொல்லுவோம். பட் ஆ இல்லை சாலரு.
எங்கள் ஊரில் இதை பொறன்னு சொல்லுவோமா? என்னுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவர் ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வரிக்கி. ஸோ உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க? இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கோங்க. டீயில் தொட்டு சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூடாக இருக்கும். கண்ணு வைக்காதீங்க.